If you are looking at fast growth, then certainly digital economy and the innovation is one system that we have to promote.
இலங்கையில் முதலீடுகளை ஊக்குவித்து கடல்சார் செயற்பாடுகளை இலகுபடுத்தும் நிதி வலயமாக கொழும்பு துறைமுக நகரத்தை கட்டமைப்பதே தமது நோக்கமாகும் என தெரிவித்த ஜனாதிபதி,
We started with tourism and agriculture modernization.
அதற்கு தொழில்நுட்ப நிறுவனங்களின் அபிவிருத்தி மற்றும் digital தொழில்நுட்ப பயன்பாடுகளை உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் ஒப்படைக்க உள்ளதாக தெரிவித்தார்.
This is another fast-growing sector that have been identified. So how do we promote it? Where do we go from here? So
2024ஆம் ஆண்டுக்கான டிஜி இக்கோன் உலக முதலீட்டு மாநாடு இலங்கையில் இதுவரை பயன்படுத்தப்படாத திறனை பயன்படுத்துதல் எனும் தொனிப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கொழும்பு சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பமான போதே அவர் இதனை தெரிவித்தார்.
Agriculture modernization will go hand in hand with the expansion of the digital sector. We are looking at modernizing it.
நாம் விரைவான வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டுமானால் digital பொருளாதாரம் மற்றும் முழு புத்தாக்க கட்டமைப்பு அவசியம்.
We are looking at smart agriculture. We are a country in which the average holding sometimes is less than 1 acre.
அதை சுற்றுலா மற்றும் விவசாய நவீனமாக்கல் மூலம் ஆரம்பிக்க முடியும்.
We have people hold at 2 acres, 3 acres. Look at the potential that we have here.
இத்துறை மற்றொரு வேகமாக வளர்ந்து வரும் துறையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது.
Secondly, if you look at any sector to expand, I must say that there are two factors we have to think about.
அதனை எவ்வாறு மேம்படுத்துவது, எங்கிருந்து அதற்கான பயணத்தை ஆரம்பிப்பது என்ற கேள்விகள் உள்ளன. அதற்காக முதலில் நமது பொருளாதாரத்தில் இந்த துறையை எவ்வாறு விரிவுபடுத்துவது என்பதை கண்டறிய வேண்டும்.
One is technology, utilizing your technology. Secondly, having a workforce that is capable of developing and applying that technology.
டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் digital தொழில்நுட்பத்தின் புத்தாக்கம் என்பன நமக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்று ஆராய வேண்டும்.
And I will say a few words of what we are hoping to do.
மேலும் தற்போது Digital பொருளாதார கேள்வி அதிகரித்துள்ளது.
So as far as the digital economy is concerned, yes, why is it that we have identified it?
இதில் Asia மற்றும் ஆப்பிரிக்காவின் எதிர்கால தேவைகளை பார்க்க வேண்டியது அவசியம். வன்பொருள் மற்றும் மென்பொருள் துறைகளை உள்ளடக்கிய சீனா மற்றும் India ஆகிய இரண்டு ஜாம்பவான்களுக்கு இடையே நாம் இருக்கின்றோம்.
Because as Mark said, there's a growing demand. But something more than that. Look at the demand that is going to come up in Asia and Africa.
அந்த அறிவை பயன்படுத்தி மேற்படி நாடுகளுடன் ஒத்துழைப்புடன் செயற்பட வேண்டும்.
And where are we? We are also between two giants in this sector, China and India, covering both hardware and software.
தனியார் துறையில் கிடைக்கும் வாய்ப்புகள் குறித்து ஏற்கனவே இந்தியாவுடன் கலந்துரையாடலை தொடங்கியுள்ளோம். Ilangai மென்பொருள் மற்றும் சேவை நிறுவனங்களின் சங்கம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப மற்றும் வணிக செயல்முறை முகாமைத்துவ நிறுவனங்களின் அரசு சார்பற்ற இந்திய வர்த்தக சங்கம் ஆகியவை இதற்கு ஒத்துழைக்க முன் வந்துள்ளன.
So within that, we have to be able to utilize that knowledge to have cooperation with these countries to go ahead. We have actually at the moment started the discussion with India, with the private sector, NASSCOM, and NASSCOM is already cooperating.
மேலும் பல நிறுவனங்களும் இணைந்து கொள்ளும் என நம்புகின்றோம். இந்த வர்த்தகத்தை ஊக்குவிக்கும் அதே நேரம் நமக்கான தேசிய களத்தை உருவாக்குவதற்கான ஒத்துழைப்பை பெறவும் நாம் முயற்சிக்கின்றோம்.
We are also getting the help in building up our national platform. And already I think the initial discussions have started with China, and I hope it will also lead to very successful outcome.
சீனாவுடனான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளோம். அதன் முடிவுகள் வெற்றிகரமாக அமையும் என நம்புகின்றோம். நாம் ஆசியாவிலிருந்தே பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
So here we are in Asia, and this is where we have to go ahead.
அதன் போது பலதரப்பட்ட துறைகள் குறித்து கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும்.
Now we have to now look at different areas, but I must also mention the port city, which we want to make in the Colombo financial zone, which will also make provision for offshore activity.
digital பரிமாற்ற முகவர் நிலையம் ஒன்றை அமைக்க இருக்கின்றோம். முன்பு கணனி மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் கவனம் செலுத்திய நாங்கள் இப்போது பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களை ஒருங்கிணைப்பதில் கவனம் செலுத்துகின்றோம். நாங்கள் அறிமுகப்படுத்தும் இறுதி புதிய நிறுவனம் செயற்கை நுண்ணறிவுக்கான தேசிய மையமாகும் எனவும் அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
So that will be another encouragement you all to come in here and invest in Sri Lanka. So I've just explained what we hope to do in the coming years, and I hope you will be able to contribute to enrich what the thinking of the government.